இருப்பிடமாக கொண்டிருக்கும் பரம்பொருள் மகாவிஷ்ணு பூலோகத்தை காப்பதற்காக பல சமயங்களில் பல்வேறு அவதாரங்களை எடுத்தார். அதில் முக்கியமான பத்து அவதாரங்களை சிறப்பாக தசாவதாரம் என்று குறிப்பிடுகின்றோம். தசாவதாரம் என்பது உலகை காக்கும் திருமாலின் பத்து தெய்வீக அவதாரங்களை குறிக்கும் சொல்லாகும். தசம் என்றால் பத்து என்பது அதன் பொருள். உலகில் அதர்மம் அதிகரிக்கும் போதெல்லாம் தர்மத்தை நிலைநாட்டவும் தீமைகளை அழித்து உயிர்களின் நல்வாழ்வை உறுதி செய்யவும் திருமால் அவதாரம் எடுப்பதாக இந்து தத்துவம் விளக்குகின்றது. எண்ணற்ற அவதாரங்களை எடுத்திருந்தாலும் மச்சம் முதல் கல்கி வரை உள்ள பத்து அவதாரங்கள் மட்டும் தசாவதாரம் என பெருமையுடன் போற்றப்படுகின்றனர். இந்த அவதாரங்கள் புராண கதைகளாக மட்டும் இல்லாமல் மனித வாழ்க்கை முன்னேற்றம், ஒழுக்கம், நீதி, வீரியம் மற்றும் தர்மத்தின் வெற்றியை எடுத்துரைக்கும் ஆழ்ந்த தத்துவங்களையும் கொண்டுள்ளது. திருமாலின் தசாவதாரங்கள். முதல் அவதாரம் மச்ச அவதாரம், இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம், மூன்றாவது அவதாரம் வராக அவதாரம், நான்காவது அவதாரம் நரசிம்ம அவதாரம், ஐந்தாவது அவதாரம் வாமன அவதாரம், ஆறாவது அவதாரம் பரசுராம அவதாரம், ஏழாவது அவதாரம் ராம அவதாரம், எட்டாவது அவதாரம் balarama அவதாரம், ஒன்பதாவது அவதாரம் ஸ்ரீ krishna அவதாரம், பத்தாவது அவதாரம் கல்கி அவதாரம். இப்படி திருமாலின் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்ற இந்த பத்து அவதாரங்களை பற்றியும் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு பதிவில் பார்க்கலாம். இந்த எட்டாவது பதிவில் எட்டாவது அவதாரமான பலராம அவதாரம் தோன்றிய வரலாறு பற்றி பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. ராமாயண யுத்தம் முடிந்து பகவான் ஸ்ரீராமர் அவர் மனைவி சீதா தேவியுடன் பகவான் லக்ஷ்மணருடன் அயோத்திக்கு திரும்பினார். அதன் பின் பல நிகழ்ச்சிகள் நடந்தேறியது. பகவான் ராமரும் பகவான் லக்ஷ்மணரும் அவரவர் அவதாரம் முடித்து அடுத்த அவதாரம் எடுக்க சென்று விட்டனர். அப்போது கடைசி கட்டத்தில் பகவான் ராமரை பார்த்து பகவான் லக்ஷ்மணர் கூறினார், அண்ணா, எனக்கு ஒரு ஆசை. நான் இதுவரை நீங்கள் கூறியபடியேதான் நடந்து வந்துள்ளேன். ஆனால் என்னால் சுயமாக சிந்திக்க முடியாமல் போய்விட்டது. ஆகவே நான் அடுத்த ஜன்மத்திலாவது அது என்ன பிறப்பாக இருந்தாலும் நானாக முடிவெடுக்கும் நிலையில் இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, அந்த அவதாரத்திலும் உங்களுக்கு துணையாக இருக்க விரும்புகின்றேன். பகவான் ராமர் சிரித்துவிட்டு அப்படியே ஆகட்டும் என்று கூறிவிட்டு சென்ற பின் சில நாட்களிலேயே இருவரும் தாம் எடுத்த அவதாரங்களை முடித்து கொண்டார்கள். அடுத்த அவதாரத்தில் பகவான் ராமர் பகவான் கிருஷ்ணராகவும் பகவான் லக்ஷ்மணர் பகவான் பலராமராகவும் அவதாரம் எடுத்தார்கள். ஒரு நாள் ஆதிசேஷன் மீது அமைதியாக படுத்து கொண்டிருந்த பகவான் விஷ்ணுவிடம் சென்ற நாரத முனிவர் அவரிடம், ஐயனே, நீங்கள் உங்களது எட்டாவது அவதாரத்தில் பகவான் பலராமராகவும் ஒன்பதாவது அவதாரத்தில் பகவான் கிருஷ்ணராகவும் பிறந்துள்ளதாக கூறுகிறார்கள். ஆனால் இரண்டுமே துவாபர யுகத்தில்தான் நடந்துள்ளது. உங்களால் எப்படி இரண்டு பிறப்புகளை சம காலத்தில் எடுக்க முடிந்தது? அது சாத்தியமா? அதற்கு மகாவிஷ்ணு, நாரதா, உன் சந்தேகம் வலுவானதுதான். என்ன செய்வது? சில காரணங்களால் சிலவற்றை நடத்தி காட்டும் பொறுப்பை நான் ஏற்றுள்ளேன். அவற்றில் ஒன்றுதான் பகவான் பலராம அவதாரமும். நான் ஒரு அவதாரத்தில் பகவான் ராமராக பிறந்திருந்த போது என்னுடைய தம்பியாக பகவான் லக்ஷ்மணர் இருந்தார். யார் அந்த லக்ஷ்மணர்? என்னுடைய பாம்பு படுக்கையான ஆதிசேஷனே பகவான் லக்ஷ்மணராக பிறப்பெடுத்து இருந்தார். அடுத்து எடுத்த அவதாரமான பகவான் கிருஷ்ணருக்கு உதவியாக இருக்க பிறந்த பகவான் balaramar யார்? எனவே ஆதிசேஷன்தான் பகவான் balaramar. பலராமரும் கிருஷ்ணரும் வாசுதேவனின் மனைவி தேவகியின் வயிற்றில் கருத்தரிக்கப்பட்டனர். தேவகியின் எட்டாவது மகனின் கைகளால் கம்சன் இறந்து விடுவார் என்ற கணிப்பின் காரணமாக கம்சன் அனைத்து குழந்தைகளையும் கொன்றார். இதன் விளைவாக கம்சன் வாசுதேவனையும் தேவகியையும் சிறையில் அடைத்து வைத்தார். அவர்களின் முதல் ஆறு குழந்தைகளை கொன்றார். இவர்களில் ஏழாம் மற்றும் எட்டாவது குழந்தை விஷ்ணுவின் அவதாரமான கிருஷ்ணரும் பலராமரும். விஷ்ணு தனது இரண்டு முடிகளை தேவகியின் வயிற்றில் பொருத்தினார். அதில் கருப்பு முடி கிருஷ்ணராகவும் வெள்ளை முடி பலராமராகவும் வளர்ந்தது. தேவகியின் ஏழாவது குழந்தை தெய்வீக பிறப்பு என்று கம்சன் உணர்ந்தார். பின்பு விஷ்ணுவின் ஏழாவது சந்ததியை குழந்தையாக பெற விரும்பிய ரோஹிணியின் கருப்பையில் குழந்தையை மாற்றினார். பின்னர் ரோகிணி பலராமரை பெற்றெடுத்தார். balaramar திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தார். balaramar மற்றும் கிருஷ்ணர் இருவரும் ஒரு வலுவான உறவை கொண்டிருந்தனர். balaramar வீரத்தில் சிறந்தவர். அவரது ஆயுதங்கள் கலப்பை மற்றும் கடாவாகும். வேத நூல்களில் பலராமரின் வலிமை ஆன்மீக வலிமையை மட்டுமே குறிப்பிட்டிருக்கின்றது. எனவே balaramar எப்போதும் முடிவில்லாத வலிமையை கொண்டிருப்பார் என்று நம்பப்படுகின்றது. balaramar தனது குழந்தை பருவத்தில் கிருஷ்ணருடன் பிருந்தாவனத்தில் மாடுகளை வளர்ப்பதில் கழித்தார். அவர்கள் குழந்தை பருவத்தில் பல குறும்புத்தனத்தை செய்திருக்கிறார்கள். சில சமயங்களில் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்வார்கள். அவர்களை கொல்ல அனுப்பப்பட்ட பல அசுரர்களையும் balaramar தோற்கடித்தார். அவர்களை கொல்ல கம்சன் அனுப்பிய அசுரனாகிய தேனுகாவை கொன்றார். மேலும் கம்சன் அனுப்பிய மல்யுத்த வீரர்களான முஷ்டிகா மற்றும் பிரலம்பாவையையும் கொன்றார்.
balaramar குகஸ்தாலியின் மன்னர் காகுத்மியின் மகள் ரேவதியை மணந்தார். காகுத்மி மன்னன் தனக்கு ஒரே மகள் என்பதால் எந்த மனிதனும் ரேவதியை திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று யூகித்தார். எனவே பிரம்மலோகத்தில் தனது மகளின் திருமணத்தை குறித்து பரிந்துரைத்தார். பிரம்மலோகத்தில் காகுத்மி மன்னர் தனது மகள் திருமணத்திற்காக சில இளைஞர்களை பெயரை பட்டியலிட்டார். ஆனால் பிரம்மன் சரித்திரப்படி இவர்கள் அனைவரும் எழுபத்தி ஏழு சதுர்யுகத்தின், அதாவது இந்து மதத்தின் சுழற்சியில் சகாப்தம் போது இறந்து விட்டதாக கூறினார். பலராமரை திருமணம் செய்து கொள்ள பிரம்மன் பரிந்துரைத்தார். காகுத்மியும் ரேவதியும் பூமிக்கு சென்று பலராமரை சந்தித்தனர். இருவருக்கும் ஒருவருக்கொருவரை பிடித்துவிட்டது. ஆனால் பலராமரை விட ரேவதி உயரமானவர் என்றதால் அவரது கலப்பையை பயன்படுத்தி ரேவதியின் உயரத்தை குறைத்தார். இது பகவத்கீதையில் விவரிக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு நிசதா மற்றும் உல்முகா ஆகிய இரண்டு மகன்களும் சசிரேகா என்ற ஒரு மகளும் இருந்தனர். பின்னர் அவரது மகன் உல்முகா ஒரு போரின் போது இறந்துவிட்டார். பீமரும் துரியோதனனும் பலராமரிடம் சீடர்களாக இருந்தனர். balaramar பீமன் மற்றும் துரியோதனருக்கு போரில் சண்டையிடும் திறமையை கற்றுக் கொடுத்தார். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையிலான குருஷேத்திர போரின் போது அவர்கள் துரியோதனனை ஆதரித்த போதிலும் அவர் நடுநிலையாக இருக்க முடிவு செய்தார். எந்த ஒரு பக்கத்திலும் உதவவில்லை. இருப்பினும் கடற்படைக்கு கீழே பீமன் துரியோதனனை கொல்ல முயன்று பலராமரின் கோபத்திற்கு ஆளானார். ஆனால் பகவான் krishna பீம் சேனாவை காப்பாற்றிவிட்டார். யாதவ குலத்தின் அழிவுக்கு காரணமான போரில் balaramar பங்கேற்றதாக கூறப்படுகின்றது. அதன் பிறகு அவர் ஒரு தியான நிலையில் அமர்ந்துவிட்டார். பின்னர் ஒரு வெள்ளை பாம்பு பலராமரின் வாயில் இருந்து வெளியே வந்து நதியில் கலந்தது. அது அவரது அனந்தா சேஷா அடையாளத்தை குறிக்கின்றது. அவர் தியானித்த இடம் குஜராத்தில் உள்ள சோம்நாத் கோவிலில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. balaramar வேளாண்மை மற்றும் வலிமையின் கடவுள் என்று குறிப்பிடப்படுகின்றது. வேளாண் கருவிகள் மற்றும் செழிப்பு பற்றிய அறிவின் முன்னோடியாக திகழ்ந்தார் balaramar. உண்மை மற்றும் நித்தியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். ஆகையால் அனைவரின் மனதிலும் ஒரு நல் ஆசிரியராக விளங்கினார். விவசாயிகளுக்கான நுண்ணறிவின் மூலதனமே balaramar தான். ஒரு சந்தர்ப்பத்தில் யமுனா நதியை பிருந்தாவனத்திற்கு நீர் பாசனத்திற்காக கொண்டு வர நீர் வழியை தோண்டினார். திரேதா யுகத்தில் ராமாவதாரத்தின் போது லக்ஷ்மணனாக அவதரித்து ராமருக்கு சேவை செய்தார். துவாபரா யுகத்தில் அவரே பலராமராக அவதரித்தார். இந்த கலியுகத்திலேயே நாம் எல்லோரும் உய்யவும் எம்பெருமானின் கருணையினால் balaramar ஸ்ரீபெரும்புத்தூரில் ஆயிரத்தி பதினேழில் ராமானுஜராக அவதரித்தார். இதுவே எட்டாவது அவதாரமான பலராம அவதாரம் தோன்றிய வரலாறாகும்.
அடுத்த பதிவில் ஒன்பதாவது அவதாரமான ஸ்ரீ krishna அவதாரம் தோன்றிய வரலாறு பற்றி பார்க்கலாம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.